கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாலை வேளையில் உங்களோடு கூட பேசுவதற்காக கர்த்தர் கொடுத்த அந்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துயரம் என்னவென்றால் ஒரு கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி நம்ம மீண்டு வெளியே வருவது? ஆண்டவரோடு கூட இசைந்திருக்கிறோம், ஆண்டவரோடு கூட தினந்தோறும் செபத்தோடு இருக்கிறோமே, நமக்கும் இந்த கடன் பிரச்சனை என்று சொல்லி இந்த தேசத்தில் அநேகர் புலம்பிக் கொண்டிருக்கலாம். யாரோ ஒருத்தருக்காக அல்ல, இந்த தேசத்தில் அநேகர் கடன் பிரச்சனையினால அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த மாலை வேளையில் உங்களுக்காக ஒரு வார்த்தை பேசுகிறார். இது உங்களுக்கான வார்த்தையாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கான ஒரு வார்த்தையாக இருக்கும் என்பது நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை, ஒரு நபர் சென்னை பட்டணத்திலே சில வருடங்களுக்கு முன்னாடி நல்ல தொழிலில் நல்ல முன்னேறி வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்தவர், ஆண்டவரோட ரட்சிப்படைந்தவர், ஞானஸ்தானம் பெற்றவர், குடும்பமாய் ஆண்டவரை ஆராதிக்க செயல்பட்டவர்கள். திடீரென்று தொழிலில் ஏற்பட்ட ஒரு நஷ்டம். அவர் வங்கியிலே பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி அந்த பல லட்சம் ரூபாயை வங்கிக்கு திரும்ப செலுத்த முடியாத ஒரு குற்றவாளி போல் அவர் இந்த தேசத்தில் நின்றார். என்ன செய்வது, நாம் என்ன பண்ணுவது என்று சொல்லி இரவும் பகலும் குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை. திடீரென்று அந்த வங்கி நிர்வாகம் மேலாளர், உதவி மேலாளர் என அவரை அழைத்து பேசினார்கள். தயவு கூர்ந்து உங்கள் கடனை திரும்ப செலுத்தி விடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த மனிதருக்கு கடனை திரும்ப செலுத்துவதற்கு கூட தகுதி இல்லாத நிலைமைக்கு போய்விட்டார். இன்றைக்கு அநேகர் நல்ல நிலைமையில இருந்த ஐயா, நான் இன்றைக்கு நல்ல நிலைமையில இருந்து வந்தேன், ஒன்றுமே இல்லாமல் போயிட்டா இருக்கலாம், ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கலாம். அநேகருக்கு கர்த்தர் சொல்கிறார், உன்னை நான் சோதிப்பது உண்மை என்றால் உன்னை உயர்த்துவதும் உண்மைதான். ஆதலால் அவர் ரொம்ப சோதிக்கப்பட்டு வங்கி நிர்வாகத்திடத்திலிருந்து ஒரு எச்சரிப்பின் இரண்டு நாட்கள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டது.
நீங்கள் ரெண்டு நாட்களுக்குள் அந்த பணத்தை திரும்ப செலுத்தி ஆக வேண்டும், இல்லை என்றால் உங்களை கைது செய்யவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அந்த நபரை அனுப்பி வைத்தார்கள். அந்த நபரும் வந்து புலம்பி அழுதார். சில நேரங்களில் நம் அனைவரும் நம் நல் நிலையில் இருக்கும் பொழுது, நம் நல் முன்னேற்றத்தில் கடந்து போகும் பொழுது ஆண்டவரை சில நேரங்களில் மறந்து விடுகிறோம். ஒரு துன்பம் ஒரு துயரம் வந்தால்தான் ஆண்டவரை நோக்கி உருக்கமான செபத்தை ஏறெடுக்கிறோம். ஆனால் அப்படி யாரும் இருக்க வேண்டாம். ஆண்டவர் நமக்கு கூட இருக்கிறார். தினந்தோறும் அவரை உயர்த்தும் பொழுது அவர் நம்மை நிச்சயம் உயர்த்துவார். இந்த நபர் என்ன செய்வதென்று தெரியாமல் முழங்காலிட்டு கண்ணீரோடு அழுதார். திடீரென்று அவர் வீட்டிற்கு போதகர் வந்தார். அந்த போதகரிடத்திலே என்ன நடந்தது என்பதை சொன்னார்கள். நான் தனியார் வங்கியிடம் பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை போயிட்டேன் ஐயா. இன்றைக்கு என் குடும்பம், என் மானம் இன்றைக்கு ரொம்ப அவமானத்தில் இருக்கிறேன் ஐயா என்று சொல்லி அழுத பொழுது போதகர் ரொம்ப மன உருக்கத்தோடு ஜெபித்தார். அந்த குடும்பத்திற்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்றால், மகனே, நீ அழாதே, எழுந்து போய் உன்னுடைய வங்கி மேலாளரிடத்துல ஒரு வார்த்தை கேள் அப்படி என்று சொல்லி ஆண்டவர் அந்த போதகரிடம் பேசினார். அந்த சகோதரருக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவரின் வருத்தத்தையும் கண்ணீரையும் கண்டு எனக்கு உடனே பதில் கொடுத்து விட்டார் என்று சொல்லி இந்த சகோதரன் ரொம்ப ஆசைப்பட்டு, ஐயா ஆண்டவர் என்ன வார்த்தை சொன்னார் என்று கேட்ட பொழுது போதகர் சொன்னார், நீ மேலாளரிடத்துல போயிட்டு நீ செத்தா, நீ மரித்தால் பரலோகத்துக்கு போய் உன் தாயாரை பார்ப்பியா என்று சொல்லி கேள் மகனே என்று சொன்னார். இந்த சகோதரன் மன உடைந்து போனார். ஆண்டவர் ஏதாகிலும் ஒரு வழியில் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார், ஒரு காரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தார், நான் அதிலிருந்து அந்த கடனெல்லாம் மீட்டு விடுவேனே என்று சொல்லி ஒரு ஒத்தாசை கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கி போன நாள் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ அந்த மேலாளரிடத்துக்கு போ, இந்த மேலாளரோடு போயிட்டு நீ மரித்தா பரலோக ராஜ்யத்தில் போய் உன் தாயாரை நீ பார்ப்பியா என்று சொல்லி கேள் என்று அந்த வார்த்தையை சொன்னவுடன், நான் எப்படி கேட்பது, ஏற்கனவே என் மேல் என்னை கைது செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கார்களே என்று சொல்லி புலம்பினார், அழுதார், புரண்டார். போதகர் சொன்னார், நீ போய்தான் ஆக வேண்டும் மகனே, நீ போய் கண்டிப்பா நிச்சயம் சொல், இந்த வார்த்தை நிறைவேறும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். இன்றைக்கு அநேகர் சில நேரங்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் இருக்கிறோம். அநேகர் வார்த்தைகள், மனிதரோட வார்த்தைகள்லாம் கீழ்ப்படிந்து இருக்கிற சூழ்நிலை காலகட்டத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை இன்றைக்கு அநேகர் கீழ்ப்படிவது அல்ல. இந்த சகோதரன் கீழ்ப்படியாமல் போனார். பேங்க் மேலாளர் போனவுடன் இந்த பேங்க் மேனேஜர் கேட்டார், என்னப்பா பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா, வா உள்ள வா என்று கூப்பிட்டார். இவருக்கு ஒரு பக்கம் மனதில் பயம், பணம் கொடுக்கணும்னு சொல்லி தான் பணம் கொடுத்தா தான் வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பணம் என் கையில் இல்லை, நான் சொல்ல வந்த வார்த்தை கேட்டால் என்னை அடிச்சே கொண்டு விடுவார்கள் என்று சொல்லி புலம்பினார். இருந்தாலும் அந்த இடத்தில் அவர் கீழ்ப்படியாமல் போனார். அந்த போதகர் சொன்ன வார்த்தையை மறந்து போனார். ஆண்டவர் கொடுத்த அந்த தீர்க்க தரிசனத்தை மறந்து போனார். அந்த பேங்க் மேனேஜரை பார்த்து கேட்டார், நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா ஐயா, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா ஐயா என்று கேட்டார். அதற்கு அந்த பேங்க் மேனேஜர் சொன்னார், நான் ரட்சிக்கப்படலை, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியான்னு கேட்டார். ஐயா நான் ரட்சிக்கப்பட்டிருக்க, என் குடும்பம் அப்படி இப்படி என்னென்னவோ சொன்னார். ஒரே வார்த்தையிலே முடித்தார் மேலாளர், நீ ரட்சிக்கப்பட்டுமாய் கடன் வாங்கி இப்படி ஏமாற்றுகிறாய். அந்த வார்த்தை அவரை மனதை உடைக்க செய்தது. திரும்பமாய் வீட்டிற்கு வந்து அழுது செபித்தார். திரும்பவுமாய் போதகரிடத்தில் போராடினார். இரண்டாவது நாள் முடிய போகிறது, கடைசி நாள் கடந்து போய் அந்த பேங்க் மேலாளரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லி கேட்டார், ஐயா உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசணும் ஐயா. என்ன வார்த்தை சொல்லு சீக்கிரம் என்று கேட்க முடியும். ஐயா நீங்க செத்தீங்கன்னா மரித்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்துக்கு போய் என் தாயாரை பார்ப்பீர்களா என்று கேட்டவுடன் அந்த வார்த்தையை கேட்ட மேலாளர் மனதை உடைந்து போய் அந்த அலுவலகத்தில் கீழே தவறி விழுந்தார். கீழே விழுந்தவுடன் அந்த சகோதரன் அவரை தூக்கி அரவணைத்து, ஐயா எதற்காக நீங்கள் கீழே விழுந்தீர்கள்? நான் தான் கீழே விழ வேண்டும், நான் தான் பரிதவிக்க வேண்டும், நீங்கள் ஏன் ஐயா கீழே விழுந்தீர்கள் என்று சொல்லி கேட்ட பொழுது மேலாளர் சொன்னார், சகோதரா நீ எதற்காக அந்த வார்த்தையை கேட்டாய் எனக்கு தெரியாது, எதற்காக அந்த வார்த்தையை சொன்னாய் எனக்கு தெரியாது. என்னுடைய தாயார் மரித்து ரெண்டு நாட்கள் ஆகிறது. என் தாயார் ரட்சிக்கப்பட்டவர், என் தாயார் ஆண்டவரோடு கூட வைராக்கியப்பட்டவர். என்னை தினந்தோறும் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர எவ்வளவோ முயற்சித்தார்கள். நான் அதெல்லாம் தூசணம் படுத்தினேன்.
என் தாயார் சாகும் பொழுது மருத்துவமனையிலே என் கரம் பிடித்து சொன்னார்கள் ஒரு வார்த்தை, மகனே, நான் செத்துட்டா பரலோக ராஜ்யத்தில நீர் வந்து என்னை சந்திப்பாயா என்று சொல்லி என் கரத்தை பிடித்து மரித்து போனார்கள். அதே வார்த்தை இரண்டு நாட்கள் கழித்து அதே வார்த்தையை நான் கேட்கும் பொழுது என் உள்ளம் உடைந்து போனது. ஐயா, நான் என்ன செய்வதென்று சொல்லி நான் புலம்பி போனார் அந்த பேங்க் அலுவல மேனேஜர். சகோதரருக்கு ஒரு சந்தோஷம், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்ம அப்பவே சொல்லியிருந்தா நம்ம இதிலிருந்து ஒரு விடுதலை ஆயிருக்கலாமே. இன்றைக்கு அநேகர் ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை அநேகர் கீழ்ப்படிவதல்ல, அநேகர் தட்டி கீழே போட்டுவிட்டு போய் கொண்டிருக்கிறார்கள் இந்த தேசத்திலே. அநேகர் ஆண்டவர் முதல் முறை சொல்லும் பொழுது தயவு கூர்ந்து சகோதரன் சகோதரிகள் வாலிபர்கள் வாலிபர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து ஆண்டவர் முதல் முறை சொல்கிற வார்த்தையை கீழ்ப்படியுங்கள். உன் கீழ்ப்படிதலுக்கு பூரண ஞானம். உன் கீழ்ப்படிதலை அவர் பார்க்கிறார், அதன்படி உனக்கு அளந்து கொடுப்பார். சகோதரன் எழுந்து உட்கார வைத்து தண்ணீரை குடுப்பாட்டி இந்த பேங்க் மேனேஜரிடம் பேசி, நான் எவ்வளோ ரட்சிக்கப்பட முயற்சித்தேன், என் தாயார் எவ்வளவோ முயற்சித்தார்கள், ஆனால் இந்த உலகத்தில் என் தாயார் இன்றைக்கு இல்லை, என்னை விட்டு மரித்து போயிருக்கிறார்கள். ரெண்டு நாட்கள் கழித்து அதே வார்த்தையால் என் உள்ளம் உடைந்து போனது சகோதரன் என்று சொல்லி இருவரும் கட்டி அணைத்து இந்த பேங்க் மேலாளர் ஆண்டவருக்குள்ளே ரட்சிப்படைய செய்து ஆண்டவர் அவரை எடுத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, வாலிபனே, வாலிபரே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவர் சொல்கிற வார்த்தையை கடைப்பிடியுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அந்த சகோதரனுக்கு வழி ஒன்றும் இல்லையப்பா என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அந்த சகோதரன் மேலாளர் மூலியமாய் ஒரு வழியை கொடுத்து பல லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருந்தாலும் திரும்பவும் பல லட்ச ரூபாய் கடன் கொடுத்து அவருடைய தொழிலை மேன்மையடைய செய்தவர் தேவன் ஒருவரே. ஆதலால் உங்கள் வாழ்க்கையில அநேக காரியங்கள் தடைப்பட்டு இருக்கலாம். தாமதப்பட்டு வருவது நல்லது, தாமதமாகி வருவது நல்லது, அவமானப்பட்டு கிடைப்பது நல்லது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் யாரோ ஒருவர் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அதற்கு இந்த வார்த்தை என் உள்ளத்தை தொட்டதென்று ஒருவர் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய தீர்க்க தரிசனம் அவர்களை இந்த இரவுவேளையிலே தொடுவதாக.
ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு கூட ஆண்டவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், உயர்த்துவார். கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவருடைய கிருபைக்காக நன்றி. Thank you, Jesus.